Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா என்கிற தேவனுடைய வார்த்தை மூலமாய் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். நம்மை ஒருபோதும் கைவிடாத கர்த்தராய் இருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் பல விதங்களிலே ஒவ்வொரு நாளும் கட்டளையிடுகிறார். சோர்ந்து போனாலும் பலவீனப்பட்டாலும் பிரச்சனைகளில் இருந்தாலும் அவர் நம்மை நேசிப்பதிலிருந்து மாறுவதில்லை, நம்மை விட்டு விலகாதிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலைகள் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம், காயப்படுத்தி கொண்டிருக்கலாம், பிரச்சனைகளுக்குள்ளாவே கொண்டு போய் கொண்டிருந்திருக்கலாம், மனம் சோர பண்ணியிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களை நேசிக்கிறவர் உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும், மனோதுக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனமகிழ்ச்சியாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் குடும்பத்திலே மனமகிழ்ச்சியாயிருங்கள். உங்கள் பிள்ளைகள், உங்கள் பெற்றோர், உங்களுடைய வாழ்க்கை, கணவன் மனைவி, எல்லா சூழ்நிலைகளிலும் மனமகிழ்ச்சியாயிருங்கள். காரணம் என்ன? மனமகிழ்ச்சினால் வருகிற ஆசீர்வாதங்கள் அதிகமாய் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, நீதிமொழிகளின் புஸ்தகம் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆ பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், அது ஒரு மருந்தாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழு நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல் நிறைவேற்றி தருவார். இன்றைக்கு நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிருங்கள். ஹல்லேலூயா. உங்கள் தோல்விகள் ஜெயமாய் மாறும், உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு வரும், உங்களுடைய சகல காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் நான் துக்கத்தில் அழிந்து போயிருப்பேன். எனக்கு பாடுகள், கவலைகள், துக்கங்கள், வியாதி படுக்கைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் நம்மை மனோதுக்கப்படுத்தி நம்முடைய ஆவியை முறிந்து போக பண்ணி செயலிழக்க பண்ணி குடும்ப உறவை கெடுக்கிறது, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பலவீனத்தை கொண்டு வருகிறது. ஆனாலும் வேதம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியாய் இருக்கட்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எப்பெல்லாம் உங்களுக்கு துக்கம், எப்பெல்லாம் வியாதி படுக்கை, எப்பெல்லாம் போராட்டம், பிரச்சனை, காயம், வேதனை, அப்பெல்லாம் வேதத்தை திறந்து வாசிக்க ஆரம்பிங்க. அந்த வார்த்தை உங்களை மனமகிழ்ச்சியாக்கும், காயங்களை கட்டும், துக்கங்களை மாற்றும். கர்த்தர் ஒருபோதும் உங்களை துக்கமுகமாய் இருக்க விடவே மாட்டார். மூன்றாவது பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதம் நூறாவது சங்கீதம் நாலாம் வசனத்திலே, மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். ஆண்டவரை துதிக்கும் பொழுது நமக்கு விடுதலை வருகிறது. மனோ துக்கம் மாறுக வேண்டுமானால், துக்கத்தின் முகம் மாற வேண்டுமானால், கவலைகள் நீங்க வேண்டுமானால் எந்த மருந்து எந்த மாத்திரையும் அல்ல, ஆராதனை, துதி, சந்தோஷம், மகிழ்ச்சி கொடுக்கிற தேவனை பாடி துதிக்கிற ஒரு ஔஷதம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் எல்லா மனோ துக்கத்தை மாற்றி போடுவார். உங்களை ஆவியை முறிந்து போக பண்ணுகிற சூழ்நிலையிலிருந்து விலக்கி விடுவிப்பார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, மனமகிழ்ச்சியாய் இருங்கள் என்று சொன்னவரே, இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் மனோ துக்கத்திலே ஆவி முறிந்து போன நிலைமையில ஜெபிக்க முடியாமல், ஊழியம் செய்ய முடியாமல், குடும்ப உறவிலே கணவன் மனைவி பாதிப்படைந்து, பிள்ளைகள் பெற்றோர் பாதிப்படைந்து, தனிப்பட்ட வாழ்க்கையில துக்கமுகமாய் இருக்கிற ஆண்டவரே, மனமகிழ்ச்சியை பார்க்க முடியலன்னு சொல்லி வேலையில, அவர்கள் வாழ்க்கையில இழப்பிலே, கண்ணீரிலே, பாதையிலே, வியாதி படுக்கையில் இருக்கிற அத்தனை பேரையும் தொடுவீராக. காரியத்தை வாய்க்க பண்ணுவீராக. உம்மிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருப்பதற்கு உம்மிடத்தில் ஆத்துமாவை ஒப்பு கொடுக்கட்டும். மனம் திரும்ப வேண்டியதிலே மனம் திரும்பட்டும். ரட்சிப்பின் சந்தோஷத்திலே ஆவியிலே பலப்படுத்துவீராக. அதோடு கூட கர்த்தாவே, வேதத்தை வாசித்து மனமகிழ்ச்சியாயிருக்க உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேனப்பா. ஆண்டவரே, உம்மை ஆராதிப்பதற்கு, துதிப்பதற்கு, பாடுவதற்கு இருதயத்திலே மனமகிழ்ச்சியோடு கூட மகிமைப்படுத்த உதவி செய்வீராகப்பா. எல்லா மனோ துக்கத்தின் எல்லைகளிலிருந்து இவர்களை விடுவிப்பீராக. மன சஞ்சலங்களிலிருந்து விடுவிப்பீராக. சோர்விலிருந்து, பலவீனத்திலிருந்து, வியாதி படுக்கையிலிருந்து, துக்கமான காரியங்களிலிருந்து விடுவிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இதுவரைக்கும் எதெல்லாம் மனோ துக்கத்துக்கு காரணமாக இருந்ததோ அதிலெல்லாம் விடுவித்து கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியா இருக்க உதவி செய்யும். குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும், என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலனடைந்து எழும்பட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. எப்பொழுதும் மனமகிழ்ச்சியா இருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென்.